வாக்களித்து பாராளுமன்றத்திற்கு தெரிவு செய்தவர்கள் தமது பிரச்சினைக்கு தீர்வினை வழங்க தவறியுள்ளதாக காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் கவலை வெளியிடுகின்றனர். இதனாலேயே தொடர் போராட்டங்களை நடத்த வேண்டிய நிலைக்கு தாம் தள்ளப்பட்டுள்ளதாகவும் அவர்கள் கூறுகின்றனர். கிளிநொச்சியில் காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் ஆரம்பித்த கவனஈர்ப்பு போராட்டம் 21வது நாளாகவும் தொடர்கின்றது. இன்று போராட்டத்தில் ஈடுபட்ட மக்களை வடமாகாண சபை உறுப்பினர் சிவாஜிலிங்கம் சென்று சந்தித்தார்.
சுமித்திரன் ஐயாவோடு நான் இப்ப பேச ஆயத்தமாக இருக்கிறேன். 2 வருடங்களுக்கு முன்பாக அவர் பதவிக்கு வர முன்பாகவே எனது மகன் ஸ்டீவனுடைய எல்லா காரியங்களையும் கொண்டு போய் அவர் கரத்திலே கொடுத்தேன். அவரும் அவருக்கு ஒரு சகோதரனாக நினைத்திருந்தால் இன்றைய நாளுக்குள்ளாக அவரும் ஒரு சட்டவாளர், இந்நேரம் எடுக்க வேண்டிய முடிவுகளை அவர் எடுத்திருக்கலாம். ஏன் அவர் தாமதமாக இருந்தார் என்ற கேள்வி எனக்குள்ளே எழும்பியிருக்கிறது. வீட்டுல ஒரு மகனை கொடுத்திருந்தாருண்டா அவர் அந்த நீடிப்பை எடுத்துக்கொள்ள மாட்டார். ஏன்னா அவங்களோட பிள்ளைகள் எல்லாம் வந்து சந்தோஷமான முறையில இருக்கிறாங்க. இன்னைக்கு பாதிக்கப்பட்டது நாங்க பெற்றாராகிய நாங்களும் எங்க பிள்ளைகளும்.
வவுனியாவில் காணாமலாக்கப்பட்டோரின் உறவினர்கள் 17வது நாளாகவும் சுழற்சி முறையிலான உண்ணாவிரத போராட்டத்தை தொடர்கின்றனர். இன்றைய தினம் அவர்கள் கருப்பு கொடிகளை ஏந்தியிருந்தனர்.
நேற்று எங்கள்ட கூட்டமைப்புகள் வவுனியாவில் ஒரு அவசர மீட்டிங் ஒன்று வச்சு அதில் எல்லாரும் சகலரும் வந்து ஒன்று கூடி சந்திச்சு கதைச்சவை. அந்த இதில் 2 வருஷ அவகாசம் கால அவகாசம் இன்னும் நீடித்து கேட்டிருக்கணும். கேட்டதன் பிரகாரமாகத்தான் நாங்கள் இன்றைக்கு இந்த கருப்பு கொடியை கட்டி அவைன்ற 2 வருஷ அவகாசத்தை நிராகரித்து இன்றைக்கு நாங்கள் கருப்பு கொடி கட்டி துக்க தினமாக கையாண்டு கொண்டு இருக்கிறோம்.
முல்லைத்தீவு மாவட்ட காணாமலாக்கப்பட்டோரின் உறவினர்களின் போராட்டம் 5வது நாளாகவும் தொடர்கின்றது.
ஒரு மகனும் ஒரு மகளும், மகள் கல்யாணம் கட்டிட்டா, மகன் தான் 17 வயது பிடிக்கல. இதுவரை எங்கே தெரியாத எல்லா பறிச்சு பார்த்துட்டோம். என்ன செய்கிறேன்னே தெரியாம கிடக்குது. எங்களோட மகன் எங்களுக்கு கொண்டு வந்து தர வேணும்.
திருகோணமலை மாவட்டத்தில் காணாமலாக்கப்பட்டோரின் உறவினர்கள் நடத்தும் சுழற்சி முறையிலான உண்ணாவிரத போராட்டம் ஒரு வாரத்தை கடந்துள்ளது.
இந்த மகன் 2001 போனவர், இது வரைக்கும் ஒரு முடிவும் இல்லை. எங்கே இருக்கிறாருன்னு தெரியாது. நீங்கள் கண்டுபிடிச்சி தரணும்.